க்குள்ளே நிகழ்கின்ற அத்தகைய நிகழ்வினை கூட திட்டமிட்டு ஒருவருக்கொருவர் வேற்றுமை மாற்றுமை நிலைகளிலே உலவி வருகின்ற கலியுகம். அதிலே கணவனுக்குள் மாற்று நிலை, மனைவிக்குள் மாற்று நிலை, குழந்தைகளுக்குள் வேறு நிலை என்கின்ற நிலையிலே ஒரு இல்லத்தை வழி நடத்தி செல்வதற்கு எவ்வளவு அர்ப்பணிப்பு, பொறுமை, காத்திருப்பு போன்ற குணங்களெல்லாம் வேண்டும் என்பது உங்கள் யாவருக்கும் அறிந்தது. என்னில் என்னை என்னோட வீட்டில், நான் இந்த நூலிலிருந்து வெளியே வந்து பேசுகிறேன், என்னோடய வீட்டில் பிரச்சனை இல்லை, என் சொந்தக்காரங்களால் பிரச்சனை இல்லை, என் பிள்ளைகளால் பிரச்சனை இல்லை, என் மனைவிக்கும் எனக்கும் எந்த விதமான வேறுபாடு மாறுபாடு இல்லை, எனக்கு பொருளாதார நிலைகளெல்லாம் இயல்பாக வந்துக்கிட்டு இருக்குது. நான் என் இல்லத்துக்கு சேர்க்க வேண்டிய விஷயங்களெல்லாம் எனக்கு வந்து இகலோக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களெல்லாம் எளிமையாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. இல்லாட்டி என்னுடைய சொத்துல இருந்து படிப்படியாக வ வட்டி நிலைகளை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க நினப்பு எப்படின்னா, பேங்கில் டெபாசிட் பண்ணிட்டா நிம்மதியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு ஒரு சாரர்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது அது நிதர்சனமாக கண்கூடாக எல்லாரும் பார்க்கைய. அப்படி யாராச்சும் நினச்சி பாருங்கள், யாராரும் வாழ்ந்ததாக இருந்தால், பணத்தை மட்டும் ஒரு வ வச்சுக்கிட்டு ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருந்தால், நிலத்தை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருக்கானான்னு காமிங்க பார்ப்போம். சொல்லிக்கிடுவாங்க, மாயையிலை மயக்கத்திலை எனக்கு வாய்த்த மனைவி போல் இல்லை, எனக்கு வாய்த்த குழந்தைகள் போல் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு இல்லத்தை வழி நடத்ததுக்கு படாத பாடு எல்லாருக்கும் தெரியும். படாத பாடு படுதிய. ஏன்னா களி முத்தி இருக்குது. பிள்ளை அதை கேட்பான் இதை கேட்பான், ஒரு பைக்கை வாங்கி தந்தால் அடுத்த வருஷம் வேண்டாம்பான், மகளை செல்லமாக வளர்ப்பிய, அது வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளே போகக்கூடிய நிலைகள் இருக்குது. வேறு விஷயங்கள் அது வேணும் இது வேணும், நான் இந்த படிப்பு படிக்கணும் அந்த படிப்பு படிக்கணும்னு தகுதிக்கு மீறிய நிலையில் வந்து குழந்தை ஆசைப்படும். குழந்தை ஆசைப்படுதுன்னு தந்தையும் தாயும் படாத ப கஷ்டங்கள்லாம் படுவாங்க. சரி, எல்லா செல்வ நிலைகளும் இருந்து அவங்களுக்கு ப படிக்கிறதுக்கு எல்லா விஷயங்களும் வாங்கி கொடுத்து எல்லா விஷயங்களும் செஞ்சிருந்தாலும் கூட அவங்க படிப்பு நிலையெல்லாம் மந்த நிலை, மாற்று நிலை, வேற்று நிலை, மனசுக்குள்ளே போக மாட்டாங்க, சிந்தைக்குள்ளே ஏற மாட்டாங்க, ரூபா கொடுத்து வரையமாதுன்னு எத்தனையோ விஷயங்களை ஏன் எளிமையாக அவங்களுக்கு சொல்லுதேன்னா, ஒரு குடும்பத்தை மாற்றுறதுக்கே அதை வளர்த்து எடுக்கிறதுக்கே படாத பாடுபட வேண்டியது இருக்குது.
நான் சந்தோஷமாக இருக்கேன்னு காமிச்சிக்கலாம், அடுத்தவங்ககிட்ட காமிச்சிக்கலாம். நகை நட்டை போட்டுக்கிட்டு பட்டு புடவையை கட்டிக்கிட்டு காரை வாங்கிட்டு சுத்ததில் இல்லை, அமைதியில் இருக்குது, சந்தோஷத்தில் இருக்குது. படுத்தா சந்தோஷமாக கணவன் மனைவியும் எந்த கீச்சு பூச்சின்னு சத்தம் இல்லாமல் உறங்கணும். காலையில் எந்திரிச்சு அமைதியாக வந்து வேறு நிலையை காலக்கையெல்லாம் தொட்டு கும்பிட வேண்டாம், நிம்மதியாக எந்திரிக்கணும். அந்த அம்மாவும் நிம்மதியாக வேலை பார்க்கணும். அப்படி குடும்பத்தில் வந்து பேங்கில் பேலன்ஸ் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம், புண்ணியம் மட்டும் இருந்தால் போதும். அந்த விஷயங்கள் தெரியாமல் நம்ம கூத்தாடுதோம், கோவப்படுதோம், எல்லா விஷயங்களுக்குள்ளேயும் போவோம். நானா நீயா, உங்கள் அப்பனா எங்கள் அப்பனா, உங்கள் ஆத்தாளா எங்கள் ஆத்தாளா, வாரையா அப்படிங்கிற நிலையெல்லாம் இல்லங்களில் வாழ்ந்து முடிஞ்சவங்க பெற்று போட்டதான் அவங்க கடமையை தவிர அவங்களையெல்லாம் வம்புக்கு இழுப்பாங்க. அவங்க போன மாடெல்லாம் புல்லு முளைச்சிருக்கும். அவங்களையெல்லாம் இழுத்து பேசக்கூடிய குடும்பங்கள் ஏகப்பட்ட இடங்கள்ல இருக்குது. அதுவும் மாமனார் என்ன கடுமையாக திட்டுவாங்க, மாமியார் என்ன கடுமையாக திட்டுவாங்க பொம்பளை ஆட்கள். இதெல்லாம் இயல்பில் நடந்து வருது. இதை இணைச்சி கொண்டு போகிறதுக்கு கண்ணு முடியெல்லாம் பிதுங்கி மான மரியாதையெல்லாம் இழந்து சுயமரியாதையெல்லாம் இழந்து வாழ வேண்டியது இருக்குது. அப்போ ஒரு கலியுகத்தை மாற்றுறதுக்கு என்ன வாடுபடணும்? அவன் அவன் என் பொண்டாட்டிங்க, என் சரி அது அவன் அவன் பொண்டாட்டி வச்சுட்டு போகிறாங்க,
கிளைச்சபை ஆசானுக்கு புன்னகை பூரித்து கொண்டு வருகின்றது.
அதையாச்சும் வச்சுட்டு போகிறாங்க. அவங்கவுங்க பொண்டாட்டி அவங்கவுங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டு வச்சுட்டு போகிறாங்க. வச்சுக்கோ, நீ தலையில் தூக்கி வச்சுக்கோ என் புருஷன்னு சொல்லிக்கிட்டு அவனுக்கு நிக அவனை மாதிரி அழகான ஆள் கிடையாது அப்படி இப்படின்னு இருக்கிற புருஷங்களையெல்லாம் திட்டது. அதையும் அதையும் கூட சரி வச்சுட்டு போ, உயர்வான விஷயங்கள் தான். எனக்கு நிகர் உண்டா, என் கலருக்கு நிகர் உண்டா, என் அழகுக்கு நிகர் உண்டா, என் சொத்துக்கு நிகர் உண்டா? எனக்கு சொத்தே இல்லாட்டாலும் எனக்கு மைண்டில் இருக்குது நம்மளை பிரில்லியண்ட்டு அப்படின்னு ஒரு இது, ஏதோ ஒரு ஆணவ நிலைக்குள்ளே இருந்து கூத்தாடி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இல்லங்களில் கூட கலியுகத்தில் எப்படியெல்லாம் இருப்பாங்க மனுஷங்க, எப்படியெல்லாம் இருப்பாங்க, எத்தனை வேற்று மாற்று நிலைகள்லாம் இருப்பாங்க. அவங்கள காலில் விழுந்தோம் நாங்கள். எதுக்கு? தர்ம யுகத்தை மலர செய்வதற்கு அவங்க காலில் விழுந்து கூப்பிடும். அது உங்களுக்கு தெரியாது. நல்லா இருப்பா வாயா, இப்படி இப்படி இருக்குது, இப்படி இப்படி இருக்குது, இன்ன இருக்குது, சிவபெருமான் பேசுகிறாரு, முருகப்பெருமான் பேசுகிறாரு, அகத்திய பெருமான் பேசுகிறாரு, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் நூல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்கள போ ஏன்னா அவங்க ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிட்டுதாங்க, பட்டையை போட்டுக்கிட்டாங்க, ருத்ராட்சம் போட்டுக்கிட்டாங்க. நாம் எனக்கு நல்லா காட்சி கிடைக்கும்யா, அது கிடைக்கும் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டுதாங்க. ஆனால் சரி அது இங்கே வந்து கொஞ்சம் உயர்வாக பார்த்து உன்னதான் பயணப்படு அப்படிங்கிறதுக்குள்ளே படாத பாடு பட வேண்டியது இருக்குது. சிவபெருமான் அங்கே தானே இருப்பார், இங்கே எப்படி இருப்பார்? அகத்திய பெருமானுக்கு வேறு வேலை இல்லையா? சித்த சபையில் உட்காந்துக்கிட்டு உங்க கூட பேசிக்கிட்டு இருப்பாரா? அப்படி வேற்று மாற்று நிலைகளில் உள்ள மாந்தர்களையெல்லாம் வர வச்சு தவம் பண்ண வச்சு அவங்களுக்கு காட்சியை கொடுக்கறதுக்குள்ளே சித்தர்கள் படாத பாடு. ஏன்னா வினை நிலைக்குள்ளே இருக்கிற மாந்தருக்குள்ளே எப்படி வந்து உயர்காட்சி கிடைக்கும், இயற்காட்சி இறை காட்சி கிடைக்கும்? அதுக்கு சித்தர்கள் சூட்சமத்தில் படாத பாடுபடுதாங்க.
படாத பாடுபட்டு பயணங்கள் கொஞ்ச நஞ்ச பயணங்களில் யுக யுகமாக கலியுகம் இப்படி வரும், மாந்தர்கள்லாம் இப்படி வா இப்படி மாறுவாங்க கலியுகத்தில். அதையெல்லாம் அங்கே எல்லாம் படிச்சிருப்பீங்க நீங்கள். கலியுகத்தில் தர்ம சிந்தனையெல்லாம் மாறும், என்ன என்ன செய்வாங்க, அதுக்கு கதை கூட படிச்சிருப்பீங்க. அந்த அந்த கிணறு அந்த விஷயங்கள் தர்மன்ட்ட கேட்டது அப்படி இப்படின்னு ஒரு கதையெல்லாம் வரும். ஒரு பத்து பிள்ளைய ஒரு தாய் வளர்த்துரும், பத்து பிள்ளையை சேர்ந்து ஒரு தாய் தந்தையை வளர்க்க முடியாது, அதான் கலியுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ நிகழ்ந்துக்கிட்டு இருக்கா இல்லையா? அங்கங்கே விரட்டி அடிக்காங்க. அது வந்து மாறி மாறி சொன்னால் தான் நம்மளும் சொல்லுதோம். இங்கே ஒரு மாதம், அங்கே ஒரு மாதம், அங்கே ஒரு மாதம், இங்கே ஒரு மாதம்ன்ட்டு கடைசிக்கு எல்லா மாதமும் வந்த பிறகு கடைசியில் எல்லா மாதமும் நீ அங்கே போய் இருன்னு நல்ல வீடு இருக்குது, கவர்மெண்ட்டு கட்டி வச்சுருக்கு, இல்லாட்டி ஆசிரமத்தில் இருக்குன்னு எங்கேயாச்சும் கொண்டு தள்ளிட்டு ஆட்டோவில் விட்டுட்டு ஓடுறது, காரில் விட்டு ஓடுறது, பைக்கில் விட்டு ஓடுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படி கலியுகத்தில் சீடர்களை தேடி அலையிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் ஒருங்கிணைச்சு சபை அமைச்சு சபை வந்து படிப்படியாக படிப்படியாக முப்பது ஆண்டு காலம்னு சொல்லக்கூடிய பதினோராயிரம் யுகமாக தவாற்றெல்லாம் வெளியெடுக்கு. வர்றவங்களை சீடர்களை ஆக்கிறதுக்கு சபையிலிருந்து புண்ணிய நிலைகளையெல்லாம் அவங்க மன்ன அவங்களுக்கு பகிரப்படுது. அவங்க சபையை லேசாக நம்பிட்டா போதும். ஒரு படி நீ இறைவனை பார்த்து வைக்கும்போது இறைவன் பத்து படி இறங்கி வாரான் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு படி சீடர்கள் சபையை நோக்கி வரையில் சித்தர்கள் வந்து பல படி நிலைகளை இறங்கி வந்து சீடர்களை அரவணைச்சு அவங்க வினை நிலைகளை தகர்த்து எறிந்து நவகிரகன்ட்ட சொல்லி, ஏ இவன் பணியாற்ற போகிறான்ப்பா, சிவசபையில் வந்து பணியாற்ற போகிறான், நீ கொஞ்சம் ஒதுங்கிருங்க, அதாவது சு தள்ளிப்போ அடிச்சு போடுவேன்னு சொல்லதோட நீ கொஞ்சம் ஒதுங்கிருங்க, நல்ல விஷயம் செய்ய போகிறான், நாளை கழிவு மாற்றத்துக்கு இவன் பண்ண போகிறான், இவனை பிடிச்ச வினையெல்லாம் விலக்கி வைங்க, நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அவங்ககிட்ட நவக்கிரகங்கிட்ட சித்தர்கள்லாம் சொல்லி, அது அகத்திய பெருமான் சொல்ல நிலை வேற, நான் என் நிலையில இருந்து சொல்லுவேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்ச நாளைக்கு அவங்கள விடுங்க, அவன் புண்ணியம் செஞ்சிருவான், அவன் தேறிடுவான்னு சொல்லி அவங்களுக்கு சுய வெற்றிகளை முதல்ல சபைக்கு வந்தவுடனே சுய வெற்றிகளை கொடுக்காங்கல்ல, அது எல்லாருக்கும் தெரியும். அப்படி வெற்றிகளை கொடுத்து அதிர்ஷ்டங்களை கொடுத்து அவங்கள இடர்கள்ல இருந்து வெளியெடுத்து இன்னல்களில் இருந்து வெளியெடுத்து சபையோட பயணப்பட வைக்கணும். சபையோட வந்து உட்காந்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? வினையெல்லாம் போன பிறகு வெற்றியெல்லாம் அடைஞ்ச பிறகு இது சீடர்கள் என் கூட இருக்கிற சீடர்களை சொல்ல இயல்பு நிலையில் சொல்லுதோம், ஆணவம் வந்துடும். ஆணவ பேய் அகந்த பேய் அவன் மண்டைக்குள்ளே வந்து உட்காந்துக்கிடும். நான் தவம் கடுமையாக இருந்தேன் அப்படிம்பாங்க. தலைகீழ உட்காந்து தவம் பண்ணேன் நான், இந்த வீட்டில் போய் பயங்கரமான தவம், ஏற்கனவே நான் இதுக்கு முன்னாடி பல இடங்களில் போய் எனக்கு ஆற்றலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சிவசபையை மறப்பாங்க.
சித்தன் அகத்திய பெருமான் சொல்லிட்டாரோ, யாராச்சும் ஒரு ஆளும் சித்த நிலையை நோக்கி உயர்ந்த சீடன் சொல்லிட்டாலும் தனக்கணம் தாங்க முடியாது, தவறி விழுந்து இறந்து போயிடுவான். இறந்து போயிடுவான்னா சபைக்கு வரமாட்டான். ஏன்னா ஆணவம் ஏறிடும்ல, உள்ளே இருக்க மாட்டான். அவனையும் த அவனையும் நீ நல்லவன் தான் வல்லவன் தான் அப்படின்னு பொய் சொல்லி கூட வச்சிருந்து அவங்களையும் சேர்த்தி பிறக்கி கொண்டு வந்து சபை அமைச்சு ஒரு சீடர்கள் ரெண்டு சீடர்கள் கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க, பிறகு போயிடுவாங்க. கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க, வேற்றுமாற்று நிலைகளில் போயிடுவாங்க. அவங்களையெல்லாம் சரி பண்ணி செஞ்சு எதுக்கு இவ்வளோ விஷயங்கள் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுக்கு மேலேயும் விஷயங்கள் இருக்குது, ரொம்ப இருக்குது, ரொம்ப இருக்குது. அதுக்குள்ளேலாம் போக வேண்டாம். என்ன அப்போ சபையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கான்னு நினச்சிட்டு யாரும் வராமல் இருந்துடக்கூடாது. இவ்வளோ விஷயங்களையும் சபை வந்து கையாளுதுன்னு சொல்லணும். அப்போ சித்தனுக்குன்னு அவங்களோட இல்லை இல்லம் அப்படின்னு அந்த கடமைகளும் இருக்கும். அதுலேயும் இருந்து தவறாமல், அதான் இல்லறத்தில் இருந்து இறைநிலைக்கு உயர்வது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இல்லறத்தானுக்கு வந்து அதிகமாக வந்து வழங்கப்படுது போனஸ் மாதிரி. சித்தர்களும் தேவர்களும் நீ காட்டில் இருந்து தவம் பண்ணதுக்கு வீட்டை விட்டுட்டு ஓடினவனுக்கு, இல்லாட்டி க எதையும் வேண்டான்ட்டு ஓடினவனுக்கு அவளை சித்தி கிடைக்காது. ஆனால் சம்சாரியாக இருந்துக்கிட்டு இல்லறத்தானாக இருந்துக்கிட்டு இறைநிலைக்குள்ள உயர்ந்தவங்களுக்கு ப சித்தர்கள் சிவபெருமான் எல்லாம் சேர்ந்து போனஸ் கொடுப்பாங்க. ஏ இவன் இல்லறத்தில் இருந்துக்கிட்டே இவன் தவம் பண்ணதான் இவன் சிவமா ஜொலிக்க பார்க்கான்னு சொல்லி வழங்கப்படுது, அதிகமாக வழங்கப்படுது. அதிகமானா அதிக புண்ணியத்தை அவங்களும் கொடுக்காங்க. இவன் சு வாழதே கஷ்டம், அது ம மனைவி மக்களோட வாழுது, அது நெறிதரமாறாமல் வாழுது, நேர்மையாக வாழுது, அறத்தோட வாழுது. தர்ம நிலையில் தர்மத்தின் வழியில் பயணப்படுவது ரொம்ப கஷ்டம். அதோட கஷ்டம் என்னென்னா தவம் இருக்குது. இவ்வளோ விஷயங்கள்லையும் தவம் இருந்து சிவத்தை நினைக்கிது. அப்போ இவனுக்கு கூடு குடு எடுத்து கொடுன்னு எல்லா கணங்களும் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதான் சிவசபையில் வந்து எல்லாம் கணவனும் மனைவியாக வராங்க. துறவிகளுக்கு இடம் கிடையாது. கால சந்தர்ப்பத்தால் துறவிகளானவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லாட்டி விதி நிலைகளால் கல்யாணம் முடியாதவங்க வந்தால் ஓகே ஏற்றுக்கொள்ளப்படும். கணவன் மனைவியில் ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும். மனைவி தனியாக வந்தாலும் அனுமதி கிடையாது, கணவன் தனியாக வந்தாலும் அனுமதி கிடையாது. நான் என் ம மனைவியை வந்து விட்டுட்டேன், அவள் போக்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னா முதல்ல வந்து அதை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி தான் முதல்ல சித்தர்கள் எடுத்து அது கைகூடாத நிலையில தான் அனுமதிப்பாங்க. ஒரு சிலர் அப்படி ஆட்கள்லாம் சபையில் கிடையாது. எல்லாமே இல்லறத்தோட மங்களகரமாக எல்லாம் தாலி சரடு தொங்க அற்புதமாக அரவணைப்போடு குழந்தைகள் சூழ வந்து இருக்கிறவங்க தான் சிவசபை சீடர்களாக இருக்காங்க. குழந்தைகளும் சீடர்களாக இருக்காங்க. இப்படி விஷயங்கள்லாம் அது அது ஒரு நிலை அங்கிட்டான் போய்கிட்டே இருக்கும். இவ்வளோ விஷயங்களும் செஞ்சு சபை அமைச்சு சபை அங்கங்கே கிளைச்சபைகள் கிளைச்சபைகளை அமைக்கிறதுக்கு அங்கங்கே பயணப்படுது. இப்போ கலியுகத்தில் ஒரு இப்போ சென்னை வரைக்கும் போயிட்டு வரணும், பெங்களூர் வரைக்கும் போயிட்டு வரணும், அப்படி இப்படின்னு அதிக இடங்களுக்கு போக போகுது சபை. வெளிநாடுகளுக்கும் போக போகுது, எல்லைகள் தாண்டி போக போகுது. அப்போ அங்கே இருக்கையில் இடையில பூஜை நிலைகள் வந்துட்டால் என்ன பண்ண?
அப்படிங்கிறதுக்கு தான் அந்த நகரும் சிவப்பேழை அப்படிங்கிற விஸ்வாமித்திர மகரிஷி சொல்லி அதுக்குள்ளே ஏகப்பட்ட சூட்சமங்கள் இருக்குது. அதை வந்து யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு அது ஒரே உயிர் மூச்சாக நினச்சி யார் வந்து உயர் சரணாகதி இருக்காங்களோ அந்த பேழையே உறக்கத்தில் கூட அந்த பேழை தான் கண்ணுக்கு தெரியணும். வீட்டில் உள்ளவங்க யாரும் அவங்க கண்ணுக்கு தெரியக்கூடாது. அது கணவன்லேருந்து மனைவியிலேருந்து பிள்ளைய கூட அவங்க கண்ணுக்கு தெரியாது. சிவபேழை தான், சிவபேழை தான். அதை எப்படி வடிவமைக்கணும் என்னன்னு உறங்காமல் இருந்து இந்த அம்மா வடிவமைச்சிருக்கு. அதுக்கு நேற்று பாராட்டுகள்லாம் நடந்தது பார்த்துருக்கிய. அந்த அம்மாவை வடிவமைக்கு சித்தர்கள் என்ன பாடுபட்டிருப்பாங்க, அதோட சிந்தைக்குள்ளே வந்து இந்த எண்ணத்தை உள்ளே நுழைக்கிறதுக்கு சித்தர்கள் என்ன பாடுபட்டிருப்பாங்க. இதெல்லாம் சின்ன உயர் சூட்சமம். இதுக்குள்ளே இன்னும் இருக்குது, அதுக்குள்ளேலாம் நம்ம போகலை. இவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டி யுகம் மாறுவதற்கு உண்டான பயணம் தொடங்கிருச்சு. சித்தன் போனான்னா ஊருக்கு வர்றதுக்கு ஒரு மாதம் வந்து ஒரு மாதம் கழித்து வந்தாலும் பிரச்சனை கிடையாது, அங்கேயே பூஜை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிலையில் பயணம் இன்னும் தடைபடாமல் நடக்க போகுதுடா அப்படின்னு போடுறது ஆட்டம் இது. களியை பார்த்து காரி துப்பத நிலை இது. அகத்திய பெருமான் போட்ட ஆனந்த கூத்து, அற்புத கூத்து. விஸ்வாமித்திர மகரிஷி வந்து எழுச்சியாக நின்றுது. அதை அவர் செய்யலை, விஸ்வாமித்திர மகரிஷி தான் உள்ளிருந்து அந்த அர்ப்பணிப்பு நிலையெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி வேற ஒன்று. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க இதை வந்து உயர்வாக என்ன இப்படி செய்தாங்க, இதுக்கு ஒரு இந்த கூத்தாப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. எது ஏன்னா இங்கே உங்களுக்காண்டி சொல்லப்படலை, இங்கே உட்காந்துருக்கமானது பறைசாற்று நிலைகளில் பார்த்து ஏதோ ஒரு பெட்டியை வச்சுட்டு தலையில் போட்டு ஆடிட்டு அலைதாங்க, what is the matter அப்படிம்பாங்க. அதான் மேட்டர் இதுதான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அகத்திய பெருமானும் விஸ்வாமித்திர மகரிஷியும் உரையாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் மகிழ்ச்சியோடு இருங்க, இன்றைக்கி ஆனந்தத்தோடு இருங்க. இப்போ கூத்துக்குண்டான காரணங்கள் தெரிஞ்சிச்சா? ஏன்னா செஞ்சது அந் அந்த அம்மா வாங்கிட்டு வந்தது நம்ம வாங்கிட்டு வந்து சீடர்களே நான் சொல்லியிருக்கோங்களா, கருப்பாடுகள் இருப்பாங்கன்ட்டு உள்ளுக்குள்ளே விஷத்தை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னடா இது, இது எத்தனை லட்சம் இருக்கும், எங்கே செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்க, துட்டு எங்கே வந்தது, எவன் கொடுத்தான், அந்த அம்மா கொடுத்தாரா, வீட்டுக்காரர் கொடுத்தாரா, அவன் கொடுத்தானா, இவன் கொடுத்தானா, அந்த சிந்தனைக்குள்ளே தான் போகிறாங்க. இத்த பெரிய சபை கொடுத்து சிவமே வந்து அவதாரம் எடுத்து கத்தி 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 தொண்டைகாய கத்திக்கிட்டு இருக்கான். தொண்டை வலிக்குங்கான், புண்ணாயிருச்சின்னு சொல்லுங்கிறான், என்ன உன்கிட்ட பேசுனா எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குன்னு சொல்லுதான். அதெல்லாம் மருந்து மருந்து வேறு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
மருந்து வேற மருந்து வேற வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
அந்த நிலைக்குள்ளெல்லாம் போக மாட்டாங்க. என்ன இத்தனை காரணிக்கு இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க, என்னத்தை நம்பி வந்தாங்க, இந்த பெட்டிக்குள்ளே வேறு எதுவும் தங்கங்கங்க வச்சுருப்பாங்களா, அடியில் ரூபாவா வச்சுருப்பாங்களா, அப்படி சிந்தனைக்குள்ளே போவாங்க. அதுக்கு தான் இதில் ஒன்றுமே இல்லை. அவங்க அவங்களோட சரணாகதி இருக்குது. அவங்களோட சரணாகதி, இது உழைப்பு. சித்த சிவசபை சீடர்களும் எவ்வளவு வேணும்னு கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எவ்வளோ வேணாலும் அதுக்காக அதிகமாக வச்சுக்கிட்டு இல்லை, அதிகமாக வச்சுக்கிட்டு இருக்கவன்ட்ட கேட்டால் கொடுக்க மாட்டாங்க.
இல்லாத விஷயங்களை ஒதுக்கி, அந்த மாதிரினா பெரிய கோடீஸ்வரர் கிடையாது, நம்ம யார் பேரையும் சொல்ல வேண்டாம், அந்த நிலையில் இல்லை, கோடி கோடியாக அதில் சுவிட்ச் பேங்கில் அதை போட்டு வச்சுருக்கல. அந்த அம்மா இருக்கிறதுல கஷ்டப்பட்டு அது எதை அது அது அவங்க என்ன செஞ்சாங்களோ அதுக்குள்ளேயே நம்ம போக முடியாது. இந்த அம்மா சம்பா அந்த அம்மா சம்பாத்தியம் பண்ணலை, இந்த அம்மா சம்பாதிக்கி, ஐயோ வீட்டுக்காரு வீட்டுக்காரர் சம்பாதிக்காரு, ஆனால் அவர் சம்பாதிக்காரு, அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. சரி சரி இருக்கட்டும்.
அவர் வெளியில் போயிட்டார்.
ஆனால் அந்த அம்மா செய்யுதுன்னா இந்த இவங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காங்க. அந்த வாராருலா அவர் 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 சம்பாத்தியம் பண்ணதாரு. ஏன்னா கொடுக்கறதுக்கு மனசு வேணும்ல. அவரும் இந்த பிள்ளையை விட்டுட்டு போய் சென்னையில் போய் சம்பாத்தியம் பண்ணிவிட்டு வார வாரம் ஃப்ளைட்டு பிடிச்சி தூத்துக்குடி வந்து இங்கே வாராரு. ஒரு கம்பெனியில் வேலை பார்க்காரு. அதெல்லாம் சொல்ல வேண்டாம், பர்சனல் அந்த விஷயங்கள். அவளை அவ்வளோ விஷயங்கள் அவனும் கஷ்டப்பட்டு தான் உழைக்காங்க. இருந்தாலும் சபைக்கு செய்யணும். இது இது இந்த இதோட பேழையோட அருமை அவங்களுக்கு தெரியுது. புண்ணிய நிலைகள் நம்ம இல்லங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி அதை அந்த விஷயங்களுக்கு போல் எல்லாருக்கும் வரும், அந்த வீட்டுக்கு மட்டும் வருமானு கிடையாது. அப்படி போயிடக்கூடாது. ஷார்ட்டாக நம்ம புண்ணியம் செய்யணும், சபைக்கு என்ன செய்யணும் கேளுங்க அப்படின்னு சொல்லையில் வேண்டாம், நீங்கள் ஒத்தையில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் காசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் கொடுக்க போகிறாங்க. எல்லாருக்கும் இந்த புண்ணியத்தில் பங்களிக்க போகுது. பேழையோட மதிப்பு இப்போ தெரியுதில்ல, இது உயர்வு இப்போ தெரியுதில்ல. நாளை வந்து நாளைக்கு வந்து இது என்ன என்ன உலோகத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ வந்து வெள்ளை கலரில் இருக்குது, நாளைக்கு மஞ்சள் கலரில் மாறதுக்கு உண்டான வாய்ப்பு வெகு தூரம் கிடையாது. அப்படி உயர்வான விஷயங்கள்லாம் வருங்காலங்களில் நடக்க போகுது. இருந்தாலும் ஒரு சபையை நம்பி ஒன்றுமே இல்லாதவங்க நம்பி ஒன்றுமே இல்லாதவங்க கொடுக்கறது பெரிய விஷயம். ஒன்றுமே இல்லாதவங்கன்னா ஒன்றுமே இல்லாத இடத்துல என்ன இருக்கும்? ஒன்றுமே இல்லாத இடத்துல என்ன இருக்கும்? ஒன்றுமே இல்லாத இடத்துல அவங்களுக்குள்ளேயும் ஒன்றுமே இல்லை. அவங்க எது வச்சுருந்தாலும், கார் வச்சுருந்தாலும், பங்களா வச்சுருந்தாலும், ஏதாச்சும் இருந்திருந்தால் அவங்க கொடுக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அவங்க எங்கிட்டாச்சும் பிச்சை எடுத்து செஞ்சுக்கிட்டாங்க, யாசம் வாங்கி செஞ்சுக்கிட்டாங்க. முடிஞ்சால் இந்த ஒரு ஐயாயிரம் வச்சுக்கோ, ரெண்டாயிரம் வச்சுக்கோ, பழச்சிட்டு போ அப்படின்ட்டு எனக்கு ஏகப்பட்ட செலவு இருக்குயா, அங்கே இருக்குது, டியூ கட்டணும், இஎம்ஐ கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், இடம் வாங்கியிருக்கேன், அதுக்கு துட்டு பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, புண்ணியம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நீங்கள் எல்லாரும் அதுக்கு உண்டான பங்களிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கியா, கொடுக்க போகிறைய. அதுக்கு அகத்திய பெருமான ஒரு ரூபா சொன்ன மாதிரி இந்த இந்த விஷயத்தை இதோட நிப்பாட்டிட்டு, ஏன்னா இந்த விஷயங்கள் உயர்வான விஷயங்கள் எப்படி தொடங்குது, நாளைக்கு இந்த இந்த விஷயங்கள் ரெக்கார்டிங்கில் இருக்கும், நாளைக்கு சபையோட நிலை எப்படி உயரப்போகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்க போகிறியா. அன்னைக்கு இந்த வரலாறு வேண்டும், அதுக்காண்டி தான் இது பதிவிடப்படுது. எப்படி வளர்ந்தது, எங்கேருந்து வளர்ந்தது, என்ன சூட்சமத்தில் வந்தது, என்ன இறை சூட்சமத்தில் வந்தது. ஏன்னா கூவிக்கிட்டே இருக்காங்கல்ல, ஒரு செல்போனும் நம்பரும் இருந்தால் போதும், ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து கண்டவனெல்லாம் திட்டத வகை இருக்காங்க. எல்லா மாற்று வேற்று நிலை தேரம் போகலைன்னா எதையாச்சும் ஒருத்தனை திட்ட வேண்டியது, என்னையாச்சும் ஒருத்தனை திட்ட வேண்டியது. பார்த்த விஷயங்களை அவங்க மண்ணை தின்னதை அதை மாதிரி எல்லாம் மண்ணை திம்மான்னு நினச்சிட்டு சொல்லக்கூடிய நிலைகள். அவங்க ஏதாச்சும் பார்த்துருப்பாங்க, அந்த விஷயங்களை கண்ணோட்டத்தில் பார்க்குற நிலை.
இது உயர்வான நிலையில இருந்து பயணப்பட்டிருக்கு, எளிமையான நிலையில இருந்து பயணப்பட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுதுக்காண்டி தான் சிவசபையில் அங்கங்கே போட்டோக்கள் வச்சுருக்கு. அங்கங்கே ஆசிகளை வந்து எதுக்கு வச்சுருக்கு? பறைசாற்றவா இல்லை இப்படியெல்லாம் வளர்ந்த சபை அப்படின்னு இதையாச்சும் பார்த்து வேற்று மாற்று நிலையிலிருந்து வெளியே வாங்க, இது வேறு நிறுவனங்கள் மாதிரி நினச்சிடக்கூடாதுல்ல இந்த இடத்த, அதனால் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்த சபை அப்படின்னு வர்றவங்களுக்கு சொல்லதுக்காண்டி, அது பெருமைக்காண்டி வைக்கப்பட்ட விஷயங்கள் கிடையாது. இப்படியெல்லாம் இருந்து இப்படியெல்லாம் பயணப்பட்டு இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்த சபை அப்படிங்கிறத சொல்லதுக்காண்டி. அதுதான் இங்கே வந்து கல்லெறிவங்க மேலே கடுமையாக கோபம் வர்றது. எதுக்கு காரணம் இப்போ புரியுதா உங்களுக்கு? கஷ்டப்பட்டு வடிவமைச்சு ரத்தம் சிந்தி அப்படி இப்படிலாம் சொல்ல வேண்டாம். எல்லா விஷயங்களையும் வடித்து வார்த்து எல்லா நிலைகளையும் காம குரோத மதம் ஆச்சரிய நிலைக்குள்ளே இருந்து இளமையை தூர தள்ளி வச்சு பிள்ளைகளை கூட அங்கிட்டு தூர தள்ளி வச்சுட்டு உயர் தவம் கண்டு உன்னத நிலை கண்டு உயர்வான சிவநிலை கண்டு வடிவமைக்கப்பட்ட சபை இது. அப்படி சபையில் வந்துக்கிட்டு உட்கார்ந்த உடனே கல் எறிஞ்சான்னா கோபம் கடுமையாக வரும். அதான் திட்டு வாங்கிக்கிட்டு இருக்குது. அதிலிருந்து வர திட்டுக்கள் தான் என்ன அது. அந்த திட்டுக்கள் உங்களை திருத்தக்கூடிய திட்டுக்களாகவும் இருக்குது. சபையில் எதுவும் வந்து குதர்க்கத்தை விளைவிச்சிடக்கூடாது அப்படின்னு இருக்குது. அது தொடரும். சபை உயர் வடிவமைப்பு பிறந்தண்டியும் எவன் வந்து கல் எறிஞ்சாலும் சரி, எவன் வந்து எந்த ஆணியை பிடுங்கினாலும் சரி, எவன் வந்து எந்த செங்கலை உருவினாலும் சரி, இறைவன் போட்ட கட்டடம் எங்கேயும் அசையாது. இது சூட்சமத்தில் கட்டி வச்சிருக்கிற கட்டடம். அவன் இல்லை, இவன் இல்லை, அவ இல்லை, இவ இல்லை, அது இல்லை, இது இல்லை, எது இல்லாட்டாலும் இல்லாத சிவம் இருப்பார். ஒன்றுமே இல்லாத சிவம் இருப்பார். அவருக்குள்ளே இருந்த எல்லா நிகழ்வுகளும் வடிவமைக்கப்பட்டுருச்சு. பட்டு உயர் சூட்சமத்தில் வடிவமைச்சிருக்கு. இயல்பில் என்ன இயல்பு? ஒரு நொடி போதும், ஒரு நொடி போதும். ஒருத்தன் வந்து இந்த வார்த்தையை கேட்டு மதி உணர்ந்து தன் தவறு நிலை உணர்ந்து நான் சபைக்கு சரணாகதி என்னன்னாலும் செய்தேன்னு நினை சொல்றதுக்கு ஒரு நொடி போதும். அவன் கொண்டாந்து இயல்பில் வளர்த்துருவான் சபையை. எத்தனையோ சீடர்கள் வந்து அதுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. உறக்கம் இல்லாமல் இரவுலையும் கூட சித்த சபைன்னு நினைக்கக்கூடிய சீடர்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தாத்தா தாத்தாங்கிற சத்தம் எப்போ பார்த்தாலும் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்பா அப்பாங்கிற சத்தம் வந்து இடைவிடாமல் உண்மையிலே ஒழிச்சுக்கிட்டு இருக்கு என் காதில். தாத்தா தாத்தாங்கிறத எத்தனை பேர குழந்தைகள் எனக்கு இருக்குது. ஆனால் உலகம் ஃபுல்லாக பேர குழந்தைகள் இருக்குது. அப்பா அப்பான்னு எல்லாரும் சொல்லுதாங்க. சில நேரத்தில் என்னையோட வயசில் மூத்தவங்க கூட சொன்னாலும் சொல்லுதாங்க. சரி எல்லாம் சரி உயர்நிலை தான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு எல்லா சீடர்களும் உயர்வாக அவங்கவுங்க தன்னை இழந்து பயணப்படக்கூடிய சபை இது. எதுவும் கோடி கோடியாக லட்ச லட்சமாக வந்துடணும்னு எவனும் இல்லை பார்க்கறது, லட்சியத்துக்காண்டி பயணப்படுதாங்க.
அப்படிங்கிறத நினச்சி வர்றதவங்களும் உயர்வாக இது உரை பறைசாற்று நிலைகள் மூலம் பரப்பி இந்த குற்றால ஈஸ்வரன் அமர்ந்த அற்புதமான தலமதிலே நேற்று நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஆனந்த நிகழ்வுகளாக அற்புத நிகழ்வாக நடந்தேறி இன்றைய நிகழ்வுகளும் அப்படி நடத்தி வைக்கணும்னு அகத்திய பெருமானையும் விஸ்வாமித்திர மகரிஷியையும் வேண்டி அழகாக ஆனந்தத்தோடு இருங்க. நேற்று வந்து அவ்வை ஆசையில் என்ன சொல்லியிருக்குன்னா, இங்கே உள்ளே வந்து அமர்ந்திருந்த போதும் சில பேர் சிவகூரைக்கு வெளியே அமர்ந்திருந்தாங்க அப்படின்னு வெளியே அமர்ந்திருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா குதர்க்க நிலைகள், வேற்று நிலைகள், மாற்று நிலைகள், ஒவ்வா நிலைகள். என்ன இங்கே என்னது என்ன புகையை போடுதோன்னு தெரியல. இங்கே ஒவ்வாமல் இருக்கக்கூடிய ஆட்களும் ஒன்று ரெண்டு இருக்குது. அவங்கெல்லாம் சூட்சமத்தில் வெளியே உட்காந்துருக்காங்க. அதை என் கண்ணுக்கு காமிச்சாங்க. அதை நான் சொல்ல மாட்டேன். என்ன என்ன இதை இத்தனை பெரிய விஷயங்கள் கொடுக்காங்க, பிரபஞ்சத்தை ஆளுதான், அவன் கண்ணுக்கு தெரியாதா யார் வெளியே உட்காந்துருக்கான்னு. கொஞ்சம் ஆட்கள் இங்கே உட்காந்துருந்த ஆட்கள் வெளியே உட்காந்துருந்தாங்க. அது அவங்களோட கர்ம நிலை. இங்கே உயர்வாக ஒரு வடிவமைப்பு தொடங்கிருச்சு அப்படின்னு நினச்சி வந்து உள்ளுக்குள்ளே தன்னை உணர்ந்து உட்காரவங்க அத்தனை ஐஸ்வர்ய நிலைகளையும் பெறுதாங்க. உயர்வான ஆனந்த கூத்தாடி, அற்புத கூத்தாடி, இடர்கள் இல்லாத, இன்னல்கள் இல்லாத, இல்லறத்தில் தடைகள் இல்லாத நிகழ்வாக வருங்காலங்கள் புண்ணிய லோகமாக, புனித லோகமாக, அனந்த லோகமாக, தர்ம லோகமாக, தர்ம யுகமாக அவங்கள மலர்ந்து நிற்கின்றாங்க அப்படின்னு சொல்லி மாற்று வேற்று நிலைகளுக்குள்ளவங்க எத்தனை ஜென்மா ஜென்மமாக என் கூட இருந்தாலும் அவங்க கலியுகத்தை தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. சித்த சபை வளாகத்திலேயே இருந்தாலும், சித்தனோட வளம் வந்தாலும் சரி, சிவசபைக்கு மாதம் ஒரு ரெண்டாயிரரூவா, பூ மூவாயிரரூவா, ஐயாயிரரூவா, பத்தாயிரரூவா கூட செலவுக்கு ஏதாச்சும் கைங்கரியங்களுக்கு கொடுத்தாலும் சரி, மாற்று வேற்று நிலைகளுக்குள்ளே இருக்கிறவங்க தர்ம யுகத்துக்குள்ளே பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உயர்வான சூட்சமத்தை உணர்ந்து கொள்ளுங்க. டெய்லி வருது ஆசி, படித்து பாருங்கள். ஔவை ஆசியை படித்து பாருங்கள். ஒரு இந்த ஆசியில் கூட எனக்கு கேட்க நேரம் இல்லாதவங்க அதிகாலையில் ஔவை ஆசியை படித்து போங்க. அவ்வளோ புண்ணிய நிலைகள். இன்றைக்கி இன்றைக்கி சொல்லப்பட்ட விஷயங்கள், நேற்று சொல்லப்பட்ட விஷயங்கள், முந்தைய நாள் சொல்லப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றா படிங்க. டெய்லி படிக்க முடியலன்னா வாரம் ஒரு நாள் உட்காந்து, ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து ஏழு ஆசையும் படித்து பாருங்கள். உயர்வடைவேன்னு சொல்லி உயர்வான சபையில் இணைஞ்சிருங்க, உயர்வான குடும்பத்தோடு இணைஞ்சிருங்க, இறை குடும்பத்தோடு இணைஞ்சிருங்க, இறை வளாகத்தோடு இணைஞ்சிருங்க. இருக்கிறவங்களாம் இறை கூட்டங்கள், இங்கே இருக்கிறவங்களாம் இறைவனோட பயணப்படுறவங்கள். பயண சொல்லப்பட்ட விஷயங்கள் பிரபஞ்சத்துக்கு அங்கங்கே இன்னும் வரக்கூடிய சீடர்கள் தங்குதடை இன்றாமல் வரணும். இந்த உரையை கேட்டு இதுக்குள்ளே இருக்கிற ஊ ஊர்ஜித நிலை எல்லாருக்கும் தெரியணும், உண்மை நிலை எல்லாருக்கும் புரியணும். இங்கே வேற்று மாற்று ஆற்றல்கள் இல்லை. இங்கே உரையோ உயர்வான இறை ஆற்றல் மட்டும்தான் பயணப்படுது. எல்லா விஷயங்களையும் எப்படி கஷ்டப்பட்டு நகர்த்தி கொண்டு போகிற இடத்துல இது ஒரு மைல்கல். ஒவ்வொன்றும் ஒரு மைல்கல். திருச்சியில் நிகழ்த்தின அந்த மண்டபத்தில் நிகழ்த்தின அந்த கூட்டம் வந்து அது அது ஒரு மைல்கல். அதுக்கு அடுத்து இங்கே இங்கே இன்னும் அடுத்து அடுத்து அப்படின்னு வரையில் ஒவ்வொரு இங்கே வந்து ஆறு படையில் இது ஒரு வீடுன்னு சொல்லியிருக்காரு முருகப்பெருமான். அது எதுக்கு சொன்னாருன்னு தெரியல. அது வருங்காலங்களில் அதோட விடை கிடைக்கும். ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு இடத்துல உயர் சூட்சம நிகழ்வாக நடந்துக்கு பொதிகை பக்கத்தில் உள்ள தலங்கிறதுனால அகத்திய பெருமான் ஆனந்த கூத்தாடுது கூத்தாடுதாரு அப்படின்னு அதுவும் ஒரு காரணங்களாக இருக்கும். பொதிகையில் இருந்து இந்த ஆற்றல் திருப்பி பகிரப்படும். எத்தனையோ சூச்ச இறை சூட்சமங்கள் இருக்குது, அதெல்லாம் சித்தர்களுக்கு தெரியும். அவங்க அதனால தான் அவளை கூத்தாடுதாங்க, கும்மாளம் இடுதாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுதாங்க அப்படின்னு சொல்லி ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமகன்னு சொல்லி அகத்திய பெருமானை தொடர்ந்து விஸ்வாமித்திர மகரிஷி உரை நிகழ்த்து அதுக்கு பிறகு இயல்பு ச சபை நிகழ்வு தொடங்குன்னு சொல்லி.